Bajaj Maxima C N G X wide ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாங்க. இன்ஜின் சிசி இரநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சிசி வருது. ஃபோர் ஸ்ட்ரோக் ஆயில் கூலர் டைப்புங்க. ஃபியூல் டைப் வந்து சிஎன்ஜி டைப்பு. பவர் வந்து ஏழு புள்ளி நாற்பத்தஞ்சு கிலோ வாட்ஸு, ஒம்பது ஹெச்பிங்க. டார்க்கு வந்து பதினாறு புள்ளி அஞ்சு என்எம். மைலேஜ் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி வந்து அஞ்சுலேருந்து ஆறு கிலோ பிடிக்கும்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஒம்பது ஸ்பீடு மேனுவலுங்க. லென்த்து மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு எம்எம்ங்க. வித்து வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு எம்எம் வருது. ஹைட்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது எம்எம் வருதுங்க. வீல் பேஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எம்எம் வருது. கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி எழுபது எம்எம் வருதுங்க. சீட்டிங் கெப்பாசிட்டி டிரைவர் ப்ளஸ் மூணு கெப்பாசிட்டிங்க. பிரேக் வந்து ஹைட்ராலிக் ட்ரம் பிரேக்கு ரியர் டைப்புங்க. சஸ்பென்ஷன் வந்து C V shaft with dual front shock அப்சருங்க. Rear வந்து கம்ப்ரெஷன் ஸ்ப்ரிங் ரியர் டைப்புங்க. நீங்கள் Bajaj Maxima X wide C N G ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா வருதுங்க. இதில் டிஸ்கவுண்ட்டு வந்து பண்ணுறாங்கன்னா பண்ணாங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா வருங்க. ஆக மொத்தம் டிஸ்கவுண்ட் பண்ணாங்கன்னா டோட்டல் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருங்க. டிஸ்கவுண்ட் இல்லைன்னா வண்டி ரேட்டு மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா ஆகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.